விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் வந்து ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம் கண்டினியூஸாக. மக்காசோளத்தோட விலை நிலவரம் என்னவாக இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வீடியோ நிறையா போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டு தான் வருது, நடக்காதெல்லாம் இல்லை. ஓகேவா? ஸோ அதுக்கு ஒரு சாம்பிள் வீடியோ வந்து நம்ம வீடியோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி போடுறேன். நம்ம வந்து டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மக்காசோளம் ஜான்வரி பிப்ரவரியில் என்ன ரேட் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, 2000 ரூபாயிலிருந்து 2200 ரூபாய்க்குள்ளே விற்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சொல்கிறத நம்பாத கூடவும் போகலாம். ஸோ அதற்காக அந்த ஒரு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே நான் அட்டாச் பண்ணுறேன். ஒரு 40 செகண்ட் வீடியோ கூட அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு வாங்க.
பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ட்ராப் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஏன்னா ப்ரைஸ் ட்ராப் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னா 2100 ரூபா வருவதற்கான வாய்ப்புகள் தாராளமாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க.
என்னன்னா 2100 ரூபா வருவதற்கான வாய்ப்புகள் தாராளமாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. 2000 ரூபா கன்ஃபார்ம், 2000 ரூபாயை உடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
2000 ரூபா கன்ஃபார்ம், 2000 ரூபாயை உடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா?
ஓகேங்களா? 2000 ரூபாயிலிருந்து 2200 ரூபாக்குள்ளே ஜான்வரிக்குள்ளே ஒரு ரேஷியோ வந்துடும்.
2000 ரூபாயிலிருந்து 2200 ரூபாக்குள்ளே ஜான்வரிக்குள்ளே ஒரு ரேஷியோ வந்துடும். பொங்கலுக்குள்ளே கண்டிப்பாக 2100 வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
பொங்கலுக்குள்ளே கண்டிப்பாக 2100 வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் இல்லைப்பா எனக்கு ரேட்லாம் பத்தாது, இப்பயே போட்டுறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நீங்கள் இல்லைப்பா எனக்கு இந்த ரேட்லாம் பத்தாது இப்பயே போட்டுறா அப்படின்னாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே ரேட்லேயே போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஸோ நண்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோவில் தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, ஜான் ஃபிப்பில் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் மேலே 2000 ரூபாய்க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஆனால் 2000 ரூபாயை உடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பேன். 2000 to 2200 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டு ரேட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ இப்போ சொல்லுங்கள், நான் சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படின்னு. என்னென்னா நான் சொன்ன மாதிரியே தான் அந்த சினரியோஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. என்னென்னா 2000 ரூபாய் டு 2200ன்னு சொன்னால் ஜனவரி வந்து பார்த்திங்கன்னா 2100 2150 அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அட் the same time அதேமாதிரி 2100 2150 அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் இருந்துச்சு. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வருவோம். என்னென்னா இப்போயே மக்காசோளத்தை அடித்து போடலாமா இல்லை வச்சிருந்து போடலாமா, ரேட் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லை என்ன அப்படிங்கிற கேள்விகள் நம்மள நிறையா பேருக்கு வரும். ஓகேவா? இதுக்கும் நாம் வந்து ஒரு சில ஸ்டாட்ஸ் வந்து செக் பண்ணியே ஆகணும். கடந்த வருடங்கள் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. கடந்த வருடங்களை பொறுத்த வரைக்கும் 2200, 2250, 2300 வரைக்குமே போயிட்டு இருந்துச்சு. பட் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் வந்து பார்த்திங்கன்னா 1900லேருந்து 1950 அப்படிங்கிற ரேஷியோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜூலை பாதிக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா 2050, 2150 அப்படிங்கிற ரேஷியோ வந்துச்சு. ஆகஸ்ட் மாதம் சடனாக பார்த்திங்கன்னா 2200, 2250, 2280 வரைக்கும் கடமை போயிடுச்சு. எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் மாதம். செப்டம்பர் மாதம் 2300, 2350 அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் போயிட்டு இருந்துச்சு. நவம்பர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2400 வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பகுதிகளில் போய் டச் பண்ணிட்டு டப்புன்னு கீழே வந்துச்சு. டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 2300, 2330 அப்படின்னு சொல்லி ஸ்டெப் ஸ்டெப்பாக இறங்க ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ஒரே வாரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விலைகள் அப்படியே நின்றுக்கிட்டே இருந்துச்சு. 2200 to 2250 அப்படிங்கிற ஒரு ரேஷியோ கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு பக்கமாக நின்றுட்டு இருந்துச்சு. அப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ போட்டோம். எப்போ அப்படின்னா கரெக்டாக டிசம்பர் 23ன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ தான் நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ போட்டோம். ஸோ அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் ஃபிக்ஸடாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன்.
ஒரு வாரம், இப்பயும் அதே தான் சொல்கிறேன், ஒரு வாரம் ஒரு ரேட் அப்படியே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளத்தை அறுவடை பண்ணுறது கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா ஒன்று அந்த ரேட்டு ஏற போகுது, இல்லை அந்த ரேட்டு குறைய போகுது. நான் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன் அந்த ரேட் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த சேம் திங் அதே மாதிரியே ரேட்டு சர்ன்னு இறங்கிட்டு வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2150 ரூபாயில வந்து நின்றுச்சு. ஓகேங்களா? இதில் அந்த 150 கிலோயும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஏன் அப்படி குறையல அப்படின்னா கவர்மெண்ட் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்காசோளத்தை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனால் உற்பத்திக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரைஸ் வச்சாங்க. ஓகேங்களா? அது மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்னால் குறைந்தபட்சம் இந்த அளவுக்காவது மக்காசோளத்தை கொள்முதல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் கொள்முதல் நிலையங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படிங்கிறப்ப 2150 அப்படிங்கிறத அரசாங்கம் வச்சிருக்கக்கூடிய மினிமம் வேல்யூ. ஓகேங்களா? 2150 கிலோ மக்காசோள விலை போகுமா அப்படின்னா கண்டிப்பாக போகாது என்றைக்குமே. ஸோ அப்போ இப்போ என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னா 2150லேயும் இருக்குது, 180லேயும் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மாதத்துக்கு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா 2200 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஷியோ தான். கிட்டத்தட்ட பிப்ரவரி முடிகிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 2200 அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? ஏன்னா ஏன்டா அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த டைம் அப்படி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா இது மாதிரி பகுதிகளில் வெளி மாநிலங்களிலிருந்து மக்காசோளங்கள் வரவு அதிகமாகிடுச்சு. கேட்டால் அங்கே இருந்தால் அங்கே தான் மழை பெஞ்சு அழிஞ்சு போச்சு அப்படின்னா மானாவாரியில் போட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இம்போர்ட் ஆகிட்டு இருக்குது, தமிழ்நாட்டுக்குள்ளே இம்போர்ட் ஆகிட்டு இருக்கு. கோழி பண்ணைகள் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாமளாம் வந்து பார்த்திங்கன்னா ஒடிச்சு காய வைப்போம். ஓகேங்களா? 120 நாள் எப்படா ஆகும், 140 நாள் எப்படா ஆகும்னு வெயிட் பண்ணி ஒடிச்சு நம்ம காய வைப்போம். அவங்களாம் அப்படியே கிடையாது, ஒரே பயிர் தான். 140 நாள்லாம் கிடையாது, 200 நாள் 250 நாளைக்கு பக்கமாக விட்டுறாங்க. அப்படியே 200 நாளாவது விட்டுறாங்க. அது வயல்லே நல்லா காஞ்சி போயிடுது. கிட்டத்தட்ட 14 பாயிண்ட் 13 பாயிண்ட் வர அளவுக்கு வயல்லே காஞ்சி போயிடுது. அப்படிங்கிறப்ப அடித்து அப்படியே வண்டியில் ஏற்றி கூட்ஸில் ஏற்றி கொண்டாந்து கோழி கடையில் இறக்கி விட்டுறாங்க. அவங்க அப்படியே அதை ஸ்டாக்கு கொண்டு போயிடுறாங்க. ஏன் ஸ்டாக்கு கொண்டு போகிறாங்க? ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இந்த சீசனுக்கான தீவனங்கள் எல்லாம் அவங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? கோழி தீவனங்களாக இருக்கட்டும், வாட் எவர் it is எல்லாமே அவங்களுக்கு இருக்குது. பட் இதில் என்னென்னா அடுத்த சீசன் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ வந்து மக்காசோளத்தோட போட்டிருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் ஊனிருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான மக்கள் தான் ஊனியிருக்காங்க. தண்ணீர் பற்றாக்குறை, மழை பெய்யல, கிளைமேட் ப்ராப்ளம், இதுமாரினால கம்மியான பேர் தான் ஊனியிருக்காங்க. ஓகேங்களா? அதுவே மார்கழி பாதியில் ஊனவங்களுக்கெல்லாம் செம்ம அடி புழு அது இதுன்னு போட்டு ஒன்றுமே சோளம் ஆகலை. ஓகேவா? அப்படி இருக்கிறப்ப அவங்க கோழி பண்ணக்காரங்களுக்கும் சரி தீவன கம்பெனிகளுக்கும் நல்லாவே தெரியும், ரெண்டாவது பிட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பழி வாங்க போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ அதற்காக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்டாக் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, நம்ம ஸ்டாக் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாக் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதற்காக தான் வந்து ஆந்திரா, கர்நாடகா, வெளி மாநிலங்கள்லேருந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தை கொள்முதல் பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேடா, கொள்முதல் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. இதை வந்து அப்போ எடுத்து அரைச்சி போடுவாங்க. இன்னும் 2 மாதமாக 3 மாதமாக கழித்து எடுத்து அரைச்சி போடுவாங்க. அப்போ இதோடைய ரேட், மக்காசோளத்தோடைய ரேட் என்னவா இருக்கும் அப்படின்னா I am damn sure கேரண்டியாக கொடுக்குறேன், 2400 2500 ரூபாய் கம்மியாக கண்டிப்பாக குறையிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. மக்காசோளம் எப்போனா மே மாதத்து பாதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 2400 ரூபா கண்டிப்பாக ரீச் ஆகும். 2500 ரூபா, 2600, 2700 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. அது வந்து எப்படி சொல்கிறது, இந்த மாதம் எவ்வளோ போகும் அப்படின்னு சொல்லி என்னால் ஈஸியாக இப்போ ப்ரிடிக்ஷனாக கொடுக்க முடியாது. பட் கேரண்டியாக சொல்கிறேன், 2400 டு 2500 கண்டிப்பாக வரும் அப்போ.
எப்போ அப்படின்னா நீங்கள் மே மாதம் போடுறீங்க அப்படின்னா மே மாதம் பாதிக்கு மேலே கொண்டு போகிறீங்க அப்படிப்ப 2400 to 2500 ஃபிக்ஸ்டாக வரும், யோசிக்கவே தேவையில்ல. இப்போ நான் ஸ்டாக் வச்சுருக்கேன், அதை வந்து நான் மே மந்த் வரைக்கும் வச்சுருந்து போட முடியுமா அப்படின்னா நீங்கள் இப்போ ஒடிச்சு போட்டு வச்சுட்டாலோ இல்லை அடித்து குட்டாம் போட்டு வச்சுட்டாலோ தயவு செஞ்சு இப்போயே மக்காசோளத்தை போட்டுருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக பூஞ்சாமன் ஆகிடும். ஓகேங்களா? கண்டிப்பாக பூஞ்சான் நோய் தாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதிகபட்சமாக நான் சொல்கிறது ஒரு 20 நாள் இல்லை 25 நாள் நீங்கள் சேமித்து வச்சிங்கனாவே போதும். அதற்கு மேலே நீங்கள் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டு வைக்கல, மிளகா மருந்து போடுறது, குருணை போடுறது எல்லாம் ஓகே. எப்படி இருந்தாலும் இந்த சோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆகிடும். நீங்கள் அடித்து போடுறப்போ உங்களுக்கு அந்த அஃபெக்ட்ஸ் தெரியும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ அந்த டைமில் இப்போ மே மாதம் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் போடுறீங்க அப்படின்னா பழைய சோளம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு 100 ரூபா குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா சோளம் வந்து பார்த்திங்கன்னா பூஞ்சானாயோ இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாலேயோ இருந்தா அப்படின்னா அப்போ இன்னொரு 200 ரூபாய்க்கு பக்கமாக குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நான் கொடுக்குற கைடன்ஸ் என்னன்னா முடிஞ்ச அளவுக்கு இப்பயே போட்டுருங்க. அடித்து குட்டாம் போட்டு வச்சுருக்கவங்க இவங்க மாரிலாம் இப்பயே போட்டுருங்க. வயலில் எனது நெத்தாங்குத்தா நிற்கிது அப்படிங்கிறவங்க மட்டும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா விட்டுறலாம், மே மாதம் வரைக்கும் கூட கடந்துட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா காற்று பெருசாக ஏதாவது வருமானா எனக்கு தெரிஞ்சு வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படிங்கிறப்ப அது பாட்டில் இருந்துட்டு போகுது. அதனால யாருக்கும் எந்த நஷ்டமும் வரப்போகிறது இல்லை. ஏன்னா நீங்கள் அடுத்த பயிர் பண்ண போகிறது இல்லை. சப்போஸ் நீங்கள் அடுத்த பயிர் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒடிச்சு கூட்டம் பண்ணலாம். இப்போ ஒடிச்சு கூட்டம் போட்டிங்கன்னா இப்போ பிப்ரவரியா மார்ச் கடைசிக்கு மேலே மேபி ரேட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆனாலும் ஆகலாம். அப்போ நீங்கள் போட்டுடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை வராது. மக்காசோளத்துடைய இன்னைய நிலவரம் என்ன இப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2180லேருந்து 2200 ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருக்கு. இதை விட அதிகமாகுமா கம்மியாகுமா அப்படின்னா நான் ஆல்ரெடி வீடியோவில் சொன்னது தான். ஓகேங்களா? 2200 வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஸ்டெடி ஆகிட்டே இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு 20 நாளைக்கு ஸ்டெடியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏறுமா இறங்குமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வரக்கூடிய ஒரு சில சேஞ்சஸ், இம்போர்ட்ஸ், எக்ஸ்போர்ட்ஸ் அதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். ஒரு சஜஷன் தான், நீங்கள் வச்சு போடுற மாதிரியா இருந்தால் மே மாதத்துக்கு அப்புறம் போடுங்க. இல்லை நடுவில் எப்போ போட்டாலுமே நீங்கள் 2200 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் 2200, 2230 அவ்வளோதான். அதுக்கு மேலே ஏறுமா அப்படின்னா ஏறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக எந்த ஒரு சாத்திய கூறுகளுமே இல்லை. அதனால் ஸ்டாக் வச்சுருக்கவங்க இப்போயே போட்டுருங்க. 2200 வைக்கிறப்பயே போட்டுருங்க. ஏன் வேணா அதை குமிச்சு வச்சுக்கிட்டு நாளைக்கு ஏதாவது பூஞ்சான் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட்டு குறைப்பாங்க, அதெல்லாம் தேவையில்லாதது. ஸோ இப்போ இருக்கிறவங்க மேக்ஸிமம் போட்டுருங்க அப்படிங்கிறத என்னுடைய கைண்ட் சஜஷன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது முக்கியமாக மக்காசோள விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இது மூலியமாக பயனடையட்டும். நன்றி, நன்றி, நன்றி.